எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam இருபத்தி ஏழு. ஆயுதங்களை ஈந்தேனோ அகஸ்தியரை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். ஸ்ரீராமபிரான், லக்ஷ்மணர், சீதா பிராட்டி மூவரும் தண்டகவனம் வந்து சேர்ந்தார்கள். அங்கிருந்த முனிவர்களை எல்லாம் பார்த்து நல்வாழ்த்துக்களை பெற்றார்கள். அதன் பின்னர் அகஸ்தியர் ஆசிரமத்தை அடைந்தார்கள். அகஸ்தியர் சப்த ரிஷிகளில் ஒருவர், சித்தர்களில் முதன்மையானவர். இவரது மனைவியின் பெயர் லோபோமுத்திரை. அகஸ்தியர் ஒரு இசை போட்டியில் மலையை உருக வைத்து ராவணனை வென்றவர். அகஸ்தியர் ராமபிரானை பார்த்தவுடன் போற்றி வரவேற்றார். மிகவும் மகிழ்ந்தார். கருணை பொங்க பார்த்தார். இங்கேயே இருங்கள் என்று அன்புடன் வேண்டிக் கொண்டார். ராமபிரான் மிகவும் பணிந்து, அரக்கர்கள் முனிவர்களுக்கு தீங்கு செய்யாமல் காக்கவே தாங்கள் வந்திருக்கிறோம் என்று கூறினார். அரக்கர்கள் புறப்பட்டு வரும் வழியிலேயே அவர்களை ஒழிக்கப் போகிறேன் என்று அகஸ்தியரிடம் கூறினார். அதை கேட்டதும் முனிவரான அகஸ்தியர் மகிழ்ந்து அதற்கு இசைந்தார். ராமபிரானுக்கு ஆயுதங்களை அன்பளிப்பாக கொடுத்தார். அந்த அன்பளிப்பு என்னவென்றால் வில்லும் அம்பரா தூணியும். வில் என்பது ராமர் பரசுராமரை வென்று கொண்ட வில்லாகும். அந்த வில்லை அப்போது ராமர் வருணனிடம் கொடுத்து பாதுகாத்து வருக என்று சொன்னார். வருணனோ அதை அகஸ்திய முனிவரிடம் கொடுத்து போற்றி வருமாறு கூறினார். அகஸ்தியர் அதை ராமரிடமே கொடுத்து விட்டார். இதுவே வில் வந்த வரலாறு. அம்பரா துணி என்பது எடுக்க எடுக்க குறையாத அம்புகளை வழங்கும் அம்பரா கூடு அல்லது அம்பரா தூணியையும் ராமரிடமே கொடுத்தார். இவ்வாறு ஆயுதங்களையும் மந்திரங்களையும் நான் ஈந்தேனா? அந்த அகஸ்தியர் போல ஆயுதங்களை பகவானுக்கு ஈந்து இறைவனின் அருளை பெற்றேனா என்று திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். அதை கேட்டதும் ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது. வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று அடுத்த கதையை கூற ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். நாமும் அகஸ்தியர் போல் பகவானுக்கு கைங்கரியம் செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.